Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குபேரருக்கு பிடித்த ராசிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். செல்வத்திற்கு அதிபதி, செல்வத்தை பாதுகாப்பவர், செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர் என இத்தனை சிறப்புகளை பெற்றவர்தான் குபேர பகவான். இந்த குபேர பகவானின் அருள் ஒருவருக்கு பரிபூரணமாக கிடைத்துவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வத்திற்கு தடையில்லாமல் நல்ல முறையில் முன்னேற்றம் அடைவார்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் ராசிகளை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிக்கும் ஏதோ ஒரு கிரகமானது அதிபதியாக விளங்கும். அந்த கிரகங்களின் ஆசி எப்பொழுதுமே அந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதை பொறுத்தே அந்த ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் தீமைகளும் கணிக்கப்படுகின்றன. அந்த வகையில் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குபேர பகவானுக்கு பிடித்த சில ராசிகள் உள்ளது. இந்த ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே இவர் செல்வ வளத்தை வாரி வழங்குவார் என்று சொல்லப்படுகிறது. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றிய ஜோதிடம் தான் இந்த வீடியோ. இப்போது முதலில் பார்க்க போவது துலாம். குபேர ராசி பெற்ற ராசிகளின் துலாம் ராசிக்காரர்களும் ஒருவர். அவருக்கு பிடித்தமான ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே பணவரவில் குறைவே இருக்காது. அந்த வகையில் இந்த ராசிக்காரர்களுக்கும் எப்பொழுதுமே பண பற்றாக்குறை ஏற்படாது. இவர்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. செல்வத்திற்கும் அறிவுக்கும் அதிபதியான குபேரன் அருள் இருப்பதால் இவர்களும் அத்தகைய தன்மையுடன் திகழ்வார்கள். அடுத்ததாக கடகம். கடக ராசிக்காரர்களும் குபேரரின் அருள் பெற்ற ராசிகளில் ஒருவர். இவர்களின் புத்தி கூர்மை அதிகம் கொண்டவர்கள். ஒரு வேலையை முடித்த பிறகுதான் அடுத்த வேலையை தொடங்குவார்கள். தாங்கள் மேற்கொண்ட செயலில் முழு முயற்சியுடன் விடாப்பிடியாக செயல்படுவார்கள். எப்போதுமே பணம் சேர்ப்பதில் இவர்கள் குறிக்கோளாக இருப்பார்கள். குபேரனின் ஆசி இவர்களுக்கு உள்ளதால் பணமானது குறைவில்லாமல் இவர்களிடம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாகவே புத்தி கூர்மை அதிகமானவர்கள். வேலைகளை திட்டமிட்டு திறம்பட செய்து முடிப்பார்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைத்து கொண்டே இருக்கும். இத்துடன் சேர்த்து குபேரரின் ஆசியும் உள்ளதால் இவர்கள் தேர்ந்தெடுக்கும் துறையில் வெற்றி பெற்று திகழ்வதுடன் பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்துடன் வாழ்வார்கள். அடுத்ததாக மகரம். இந்த ராசிக்காரர்களுக்கு பிறப்பிலேயே பணக்கார யோகம் உண்டு. கடின உழைப்பால் இவர்கள் அனைத்து இடத்திலுமே முன்னேறி தனக்கான இடத்தில் தக்க வைத்துக் கொள்வார்கள். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு எப்போதுமே இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. அத்துடன் குபேரரின் ஆசியும் லக்ஷ்மி தாயாரின் அருளும் இவர்களுக்கு உள்ளதால் பணவரவில் ஒருபோதுமே குறைவில்லாமல் இருக்கும். இந்த வீடியோவில் குபேரனார் செல்வ செழிப்போடு வாழக்கூடிய நான்கு ராசிக்காரர்களை பற்றி தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த கணிப்புகள் அனைத்தும் ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான தகவலின்படி தொகுக்கப்பட்டவை என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.